Hi, this is Naveenika Designers. ரீசெண்டாக ட்ரெண்டிங்கில் இருக்கிற மாதிரி சாரியை மேக்ஸியாக கன்வெர்ட் பண்ணுவோம். அதுவும் நீங்கள் சொல்கிற மாடலில் உங்கள் பாடி மெஷர்மெண்ட்டுக்கே ட்ரெஸ் ஸ்டிச் பண்ணி கொரியர் பண்ணுவோம். இந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்ச சாரியோ இல்லை எந்த ஃபேப்ரிக்னாலும் உங்களுக்கு பிடிச்ச மாடலில் ட்ரெஸ்ஸை கஸ்டமைஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? அப்போ நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பரில் இல்லைன்னா இன்ஸ்டாகிராம் ஐடியில் உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணலாம். Thank you.
ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கிரக நேயர்களே போற்றி. மிதுன ராசி நேயர்களுக்கு வணக்கம். மிதுன ராசி காலபுருஷ சக்கரத்தின் மூன்றாம் இடம், இளவரசன் புதனின் ஆட்சி வீடு. புன மிருகசீரிசம் மூணு நாலு பாதங்கள், திருவாதிரை நாலு பாதங்கள், புனர்பூச நாலு பாதங்கள் அடங்கிய ராசி மண்டலம். மிருகசீரிச நட்சத்திரநாதன் செவ்வாய் உங்கள் ராசிக்கு வந்துட்டார். சரியா? இருபத்தாறாம் தேதி வந்துட்டார். இருபத்தாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்துட்டார். இருபது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இருப்பார். அக்டோபர் இருபதாம் தேதி வரைக்கும் இருப்பார். செவ்வாய் ராசியில் இருக்கிறாரு. கொஞ்சம் கவனமாக இருங்க. உத்தியோகத்து போகிறவங்க கவனமாக இருங்க. உத்தியோகத்தில் கவனமாக இருங்க. பேச்சு வார்த்தையில் கவனமாக இருங்க. கணவன் மனைவி உறவில் கவனமாக இருங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. என்னடா எடுத்தோடனே கவனமாக இருங்க கவனமாக இருங்கிறான் அப்படிங்கிறீங்களா? நான் வந்து உள்ளதை சொல்லிடுவேன். சரியா? அந்த கிரகத்தை பற்றி உங்கள் ராசியில் மொதல் சம்மந்தப்படும்போது அதை சொல்லிட்டு தான் மற்ற சொல்லணும். லாப நஷ்டங்கள் நிறையா இருக்குது. எல்லா நாளும் திருநாள் கிடையாது, ஆனால் திருநாளும் ஒரு நாளில் இருக்குது. அப்படித்தான் எடுத்துக்கணும். சரியா? லாப நஷ்டங்களை சர்வீகமாக பாய்ச்சி தான் பலன்கள் சொல்ல முடியும். நீங்களும் அதை எதிர்பார்த்து தான் பலன்கள் கேட்கணும். எல்லாம் போடுற வீடியோ எல்லாமே மிதுன ராசிக்கு ஆகா இருக்குது ஓஹா இருக்குன்னு சொல்ல மாட்டேன். சொல்ல வேண்டிய நேரத்தில் சொல்லுவேன். சரியா நேர்களே? நம்ம போதி ஜோதிடத்தில் வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியும், நான் எக்ஸாக்டாக போட்டுருவேன். கட்டத்தை போட்டு தான் பேசுகிறது. என் முகத்தை காட்டுறேனோ இல்லையோ, கட்டத்தை கண்டிப்பாக காட்டிடுவேன். ப்ரூஃப் தான், எவிடன்ஸ் இருக்கணும். கோச்சாரத்தில் என்ன இருக்குது அதுதான். அது போக ஜனன ஜாதக லக்கணம் அதையும் கம்பேர் பண்ணுவேன். ஸோ இதை நீங்கள் பார்த்துட்டாலே கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு ஐம்பது பர்சன்ட் உங்களுக்கு சர்வ் ஆயிரும். உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையில் அன்றாட பொழுது எப்படி இருக்குன்னு உங்களுக்கு சொல்லிடுவோம். அதுபோக அன்றாட வந்து அந்த ராஜயோக நாட்களும் போடுவேன். அது மூணு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு நாளும் எப்படி இருக்குது, குருபலம் எப்படி இருக்குது, பத்து நாட்கள் எப்படி இருக்குது, அதுக்கு என்ன தெய்வத்தை வழிபடணும் அதையும் சொல்கிறேன். எல்லா ராசிக்கும் போடுறேன், அதையும் பாருங்கள். ஓகே நேயர்களே, இந்த வீடியோ பதிவில் முக்கியமாக என்ன சொல்கிறேன்னா, செவ்வாய் ராசியில் இருக்கார். ராசியில் செவ்வாய் இருக்குது, நல்ல விசேஷம் கிடையாது. ஏன்னா ஆறு கூடையவன் ராசியில் இருந்தாலே நல்ல விதமாக பார்க்கப்படாது. ஆறாம் இடமே கடன், நோய், எதிரி. இதில் ஏதோ ஒன்று பிடிச்சிக்கிறோம். திருவாதிரைக்கு பரவாயில்ல. திருவாதிரை வந்து நட்சத்திரநாதன் ராகு வந்து பத்தாம் இடத்துல இருந்து சுக்கிர பார்வையில் இருக்கனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓரளவு நிலைமை கட்டுக்குள்ளே இருக்கும், போயிடுவீங்க. மிருகசீரிசமும் புனர்பூசமும் கவனமாக இருக்கணும். அதில் புனர்பூசம் கூட பரவாயில்ல. குரு நட்சத்திரம், குரு கொஞ்சம் நல்ல நிலைமையில தான் இருக்கிறாரு. சனி பகவானுக்கு கேந்திரமாக இருக்கிறாரு, நல்ல நிலைமையில தான் இருக்கிறாரு. தனிப்பட்ட முறையில் பன்னெண்டாம் இடத்துல இருந்தாலுமே டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் இருக்கிறாரு. மிருகசீரிசம் கவனமாக இருக்கணும். மிருகசீரிசம் மூணு நாலு பாதத்தில் பிறந்தவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். உணர்ச்சி வசப்படாதீங்க, டென்ஷன் ஆகாதீங்க, பதட்டப்படாதீங்க. கணவன் மனைவி விஷயத்தில் கவனமாக இருங்க. கூட்டுத்தொழில், பங்கு சந்தை, ஷேர் மார்க்கெட்டு, நண்பர் விஷயத்தில் கவனமாக இருங்க. வண்டி வாகனத்தில் போகும்போது கவனமாக இருக்கணும். சரியா? சேஃப்டி பெல்ட்டு, ஹெல்மெட்டு எல்லாத்தையும் போட்டுக்கணும். இரவு நேர பயணத்தை தவிர்க்கணும். இதெல்லாம் செய்யணும்.
ஓகே நேயர்களே, ராசிக்கு மூணாம் இடம் வலுப்பட்டுருச்சு. மூணாம் இடத்துல சூரியன் இருக்குது, சூப்பர். தொட்டக்காரன் தொழுங்க, காரியங்கள் இருக்கும், வெற்றி மேல் வெற்றி இருக்கும். இந்த ஆவணி மாதம் முழுக்க அது நல்லபடியாக நீடிக்கும். உங்கள் ராசிநாதன் நேரம் நல்ல நிலைமைக்கு வந்துட்டாருங்க. இதுதான் ஜோதிடத்தில் உள்ள சூட்சுமம். செவ்வாய் உங்கள் ராசிக்கு வந்தாலுமே உங்கள் ராசிநாதன் புதன் வந்து வக்கர நிவர்த்தி வெளியே வந்துட்டார். நேற்றே வந்துட்டார். இருபத்தெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆவணி பன்னெண்டாம் தேதி புதன்கிழமையே அவர் வெளியே வந்துட்டார். புதன் பொண்ணு கிடைச்சாலும் புதன் கிடைக்காது. அந்த புதன்கிழமையே வந்து உங்கள் ராசிநாதன் புதன் வந்து வக்கர நிவர்த்தியாகி வெளியே வந்துட்டார். மூணாம் இடத்துல நல்ல நச்சுன்னு உட்காந்துருக்கிறாரு. மூணாம் இடத்துல புதன் இருக்குது ஒரு வகைக்கு நல்லதான். ஆள் கபடியாக இருப்பீங்க, அடி கொடுத்தாலும் பிடி கொடுக்க மாட்டீங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து லாபமாக செய்வீங்க, வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். சரி, அந்த அமைப்பு வந்து உங்களுக்கு சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அந்த புதன் வந்து சனி பகவானை பார்க்குறாரு. வக்கர நிலையில் இருக்கிற சனி பகவானை உங்கள் ராசிக்கு எட்டு ஒம்பது கூட பார்க்குறதுனால தூரதேச தொடர்பு நல்லபடியாக இருக்கும். திடீர் அதிர்ஷ்டம் வரும், பணப்பழக்கம் நல்லபடியாக இருக்கும். குறிப்பாக விவசாயம் பண்ணுறவங்க, தோட்டக்கடையில் இருக்கிறவங்களும் மிக நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஆட்டோமொபைல் இன்ஜினியர், மெக்கானிக்கல் இன்ஜினியர்ஸ், அப்புறம் வந்து ஆயில் அண்ட் கேஸ் சம்மந்தப்பட்டவங்க, இயந்திரியவியல் சம்மந்தப்பட்ட சம்மந்தப்பட்டவங்களுக்கு நல்லாயிருக்கும். வண்டி ஓட்டுநர்கள், driver, car driver, auto driver, lorry driver இவங்களுக்கெல்லாம் நல்லபடியாக பார்க்கப்படுகிறது. இதெல்லாம் சிறப்பாக இருக்கும். சனி பகவான் வந்து நல்ல நிலைமையில் இருக்கிறாரு. ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருந்தாலுமே நல்ல நிலைமையில் இருக்கிறாரு. நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வரேன். அடுத்து சுக்கிரன் நல்ல நிலைமையில இல்லை. இதுக்கு நான் ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். சரியா? ராசிக்கு அஞ்சு பன்னெண்டு கூடிய நல்ல நிலைமையில இல்லை, கவனமாக இருங்க. இதுக்கு முந்தைய வீடியோ போட்டிருக்கிறேன் நான். அந்த வீடியோ லிங்கை கொடுக்குறேன். அதனால் பிள்ளைகள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க, செலவுகள் நிறையா இருக்கும். பெண்கள் விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. பிள்ளைகள் விஷயத்துலையும் பெண்கள் விஷயத்துலையும் தாப்பன் வழி உறவு முறை விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. பூர்வ சொத்துக்கள் அந்த விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அந்த சொத்து சம்மந்தப்பட்ட வம்பு வழக்குகள்லையும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இதெல்லாம் இருக்குது. ஏன்னா ஆறுக்கூடிய ராசியில் இருக்கிறதுனால ஈஸியாக எதனாச்சும் பிரச்சனை வந்துடும். அந்த பிரச்சனையில் போய் நீங்கள் லாக் ஆயிடுவீங்க. கவனமாக இருக்கணும். ஏன்னா ராசிக்கு ஆறு பதினொன்று கூடியவன் ராசியில் இருக்கான். மூத்த சகோதர விஷயத்தில் சில பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அண்ணன் அக்கா இவங்க விஷயத்தில் சில தாவாக்கள், வயதாக்கள், வயதான்னு சொல்ல முடியாது, வாக்கு வாக்குவாதங்கள். தாவான்னா என்ன? சண்டை, அப்படி ஒரு வார்த்தை இருக்குது தமிழில். அந்த வ சண்டை சச்சரவு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ராகுக்கு வேறு கேந்திரமாக இருக்கிறார் செவ்வாய், சுக்கிரனும் கேந்திரமாக இருக்கிறாரு, சுக்கிரனையும் பார்க்குறாரு. ஸோ பிள்ளைகள் விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும் மிதுன ராசினியர்கள். இப்போ வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை யார் சார் கொடுக்க அப்படின்னு பார்த்தா இந்த காலகட்டத்தில் புதனும் சனியும் நல்ல நிலைமையில கொடுக்குறாங்க. சூரியனும் பரவாயில்ல நல்ல நிலைமையில இருக்கிறாரு. மூன்று கிரகங்கள் இந்த காலகட்டத்தில் நல்லா இருக்குது. இன்னிலிருந்து டக்குன்னு மாறிடுச்சு. இப்படித்தான் பலன்களை வந்து அப்படியே மாறிக்கிட்டே இருக்கும். இந்த பலன் இப்படித்தான் நிலையிட்டு சொல்ல முடியாது. ஏன்னா ஒம்பது கிரகங்கள், பன்னெண்டு ராசிகள். செவ்வாயும் சுக்கிரனும் சரியில்லை. ஆனால் சனி சூரியன் புதன் நல்ல நிலைமையில இருக்கிறாங்க. சனி பகவான் வந்து பூரட்டாதி ஒன்றாம் பாத நட்சத்திரம் வாங்கியிருக்கிறாரு, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. உங்கள் ராசிக்கு ஏழு பத்து கூடிய நட்சத்திரத்தை எட்டு ஒம்பது கூட வாங்கியிருக்கிறார், நல்லா இருக்கும். கணவன் மனைவி ரெண்டு பேர்த்துக்குள்ளுமே பொருளாதார நிலை நல்லாயிருக்கும். சில பிரச்சனைகள் வரும். செவ்வாய் பார்வை ஏழாம் இடத்துக்கு இருந்ததுனால மனஸ்தாபங்கள் எல்லாமே இருக்கும். கொஞ்சம் கான்ட்ரவர்சன் முட்டல் மோதல் வரத்தான் செய்யும். ஆனால் பணப்பிரச்சனை இருக்காது. தனகாரகன் குருசாரத்தை சனி பகவான் பூரட்டாதி ஒன்றாம் பாதம் எடுத்ததுனால பணப்பிரச்சனை இருக்காது.
ஒரு இணக்கம் இருக்கும். சரியா? பிரிஞ்சிருந்தாலும் ஃபீலிங்காக தான் இருப்பீங்க. எதனாச்சும் மனசுக்குள்ளே தல த கோபதாபங்கள் இருந்தாலுமே ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுக்க மாட்டீங்க. கொஞ்சம் மனப்பூர்வமாக ஆசபாசமாக இருப்பீங்க. மனதுக்குள்ளே ஒரு மெல்லிய இலை ஓடை இலை ஓடிக்கிட்டே இருக்கும். சரியா? நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. அதுவும் பத்தாம் இடத்துல ராகு இருக்கிறாரு, நல்ல விசேஷம் தான். பத்தாம் இடத்துல ராகு இருக்கிறாரு, சுக்கிர பறவை இருக்கிறனால தொழிலில் ஒரு புரட்சி பண்ணுவீங்க, தொழில் ஒரு முன்னேற்றம் இருக்கும், தொழில் நல்லா பண்ணுவீங்க. சரியா? தொழிலை வந்து ரொம்ப வேகமாக பண்ணுவீங்க. தொழில் பண்ணுறவங்களுக்கு நல்லா இருக்குங்க மிதுன ராசியில். அந்த அமைப்பை வந்து ராகுவும் கொடுக்குறாரு. ராகுவை பார்க்குற சுக்கிரனும் அதை வந்து உந்துதல் பண்ணுவார். அதாவது ராகுவை சுபத்துவப்படுத்தி அந்த தொழில் ஸ்தானத்தில் உள்ள ஆதிபத்திய விசேஷத்தை வந்து நல்ல நிலைமை கொண்டு போவார். அந்த தொழில் ஸ்தானாதிபதி சாரத்தில் தான் சனி பகவான் போகிறார். இப்போ பூரட்டாதி ஒன்றாம் பாதம் எடுத்திருக்கிறாரு. வக்கர பயிற்சியிலே பாதம் மாறி இருக்கிறாரு. சனி பகவான் வந்து வக்கர நிலையில தான் இருக்கிறார், பின்னோக்கி தான் போயிட்டு இருக்கிறாரு. பதினஞ்சு பதினொன்று நவம்பர் பதினஞ்சாம் தேதி தான் வக்கர நிவர்த்தி ஆகி முன்னோக்கி வராரு. அவர் பின்னோக்கி போனாலுமே அந்த நட்சத்திர பாதம் மாறுறாரு. பூரட்டாதி ஒன்றாம் பாதம் வந்துட்டார். அக்டோபர் ரெண்டாம் தேதி வரைக்கும் அவர் வந்து புரட்டாதி ஒன்றாம் பாதத்தில் இருப்பார். இது நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. ஸோ சனி பகவான் வந்து உங்கள் ராசிக்கு அஷ்டமாதிபதி, பாக்கியாதிபதி. உங்களுக்கு தேகாரோக்கியத்தை கொடுக்குறவர் அவர் தான். வம்பு வழக்கு பிரச்சனையிலேருந்து வெளியே வரவர் அவர் தான். அதில் மாட்டி விடுறவர் அவர் தான். வேறு தேவையில்லாத விஷயங்களை செய்ய வைக்கிறவர் அவர் தான். அதில் பிரச்சனையை சந்திக்க வைக்கிறவர் அவர் தான். பாக்கியாதிபதி அவர் தான். உங்களை காப்பாற்றுறவர் அவர் தான். அதிர்ஷ்டத்தை கொடுக்குறவர் அவர் தான். யோகத்தை கொடுக்குறவர் அவர் தான். அப்பேற்பட்ட சனி பகவான் வந்து குருசாரம் எடுத்திருக்கிறாரு. புரட்டாதி ஒன்றாம் பாதம் நட்சத்திர சாரம். பொதுவாக சனி பகவான் வந்து ஒரு நட்சத்திர சாரத்தில் நேர்கதியில் பயணம் பண்ணாருன்னா மூணு மாதம் பதினஞ்சு நாட்கள் கிட்ட போவார். ஏன்னா அவர் வந்து ஒரு ராசியை கடக்க ரெண்டரை வருஷம் ஆகும், முப்பது மாதம் ஆகும். ஒரு ராசியில் ஒம்பது பாதங்கள் இருக்குது. ரெண்டே கால் நட்சத்திரம் ஒம்பது பாதங்கள். ஒரு பாதத்துக்கு எடுத்துட்டோம்னா மூணு மாதமும் சில்லறையும் வரும். மூணு மாதம் ஒரு பதினஞ்சு நாள் பதினாறு நாள் இப்படி இந்த கணக்கில் வரும். ஆனால் அவர் ரிவர்ஸில் வரும்போது கொஞ்சம் வேகமாக வந்துடுவார். அந்த கணக்குலேருந்து கொஞ்சம் மாறுபட்டு வருவார். பின்னோக்கி வரும்போது கொஞ்சம் வேகமாக வந்துடுவார். ரிவர்ஸில் போகும்போது. முன்னோக்கி போகும்போது தான் இயல்பாக போவார். சரியா? நேர்கதியில் போகும்போது இயல்பாக போவார். இப்போ ஒரு பின்னோக்கி வரும்போது வந்து புரட்டாதி ஒன்றாம் பாதம் எடுத்திருக்கனால ஒரு நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. நல்லா இருக்குங்க. மிதுன ராசிக்கு வந்து இந்த காலகட்டம் வந்து மிகச்சிறப்பாகவே பார்க்கப்படுகிறது. ரொம்ப நாளாக பிரச்சனையில் இருந்த வேலைகளை நல்லபடியாக முடியும். அதுபோல் தொட்டக்காரியம் தொடங்க காரிய வெற்றி இருக்கும். தொழில் ஒரு முன்னேற்றம் இருக்கும். வெளிநாடு வெளிமாநில தொடர்புகள் வந்து நல்லபடியாக இருக்கும். வெளிநாடு வெளிமாநில தொடர்பு இருக்கிறவங்களுக்கு சம்பள உயர்வு இருக்கும். பணப்புழக்கம் அதிகமாக இருக்கும். நீங்கள் வந்து குடும்பத்துக்கு நிறைய சம்பாதிச்சு அனுப்பிவிடலாம். அந்த அமைப்பெல்லாம் சனி பகவான் செய்வார். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு புதிய சலுகைகள் கிடைக்கும், புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். உத்தியோகம், தொழில், வியாபாரம் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. புதன் வேறு வக்கர நிவர்த்தி அடைஞ்சிட்டார் மூணாம் இடத்துல. அவர் வந்து உங்கள் ராசிக்கு வந்து ஒன்பதாம் இடத்தை பார்க்குறாரு, பாக்கியஸ்தானத்தை பார்க்குறாரு.
பாக்கிய ஸ்தானாபதியும் பார்க்குறாரு. ஸோ தகப்பன் வழி ஒரு முறையில் நல்லபடியாக இருக்கும். தகப்பனால நல்ல ஒரு கிரெடிட் இருக்கும். தகப்பனால ஒரு முறையில் நல்ல லாபம் இருக்கும். சுப செய்தி கிடைக்கும். ஸோ மிதுன ராசிக்கு வந்து ராசியில் செவ்வாய் இருந்தாலுமே மற்ற கிரகங்கள் ஓரளவு நல்ல நிலைமையில் இருக்குது. குறிப்பாக சனி பகவான் வந்து நல்ல நட்சத்திர சாரம் எடுத்திருக்கிறாரு. புதனும் ராசிநாதனும் நல்ல நிலைமையில இருக்கிறாரு. வக்கர நிலையிலிருந்து வெளியே வந்திருக்கிறாரு. மூணாம் இடத்துல இருக்கிறாரு. ஆட்சி பெற்ற சூரியன் கூட சேர்ந்து இந்த புத ஆதித்ய யோகத்தில் இருக்கிறாரு. புத ஆதித்யம் இருக்கிறதே வந்து நல்ல அமைப்புங்க. மூணாம் இடத்துல இருக்கிறனால புத்திசாலித்தனமாக இருப்பீங்க. இதுலையுமே வந்து ஒரு காரியம் நுணுக்கமாக இருப்பீங்க, நுட்பமாக இருப்பீங்க. சரியா? அந்த அமைப்பை கொடுப்பாரு. புதனை வந்து மூணாம் இடத்துல இருக்கிறதுனால வெற்றி இருக்கும். சரியா? வெற்றி கண்டிப்பாக இருக்கும். படிக்கிற மாணவர்கள் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுவீங்க. சரியா? படிப்பு கொஞ்சம் நல்லபடியாக போயிட்டுருக்கும். நல்லா ஆளுமை அதிகாரத்தோடு இருப்பீங்க. அக்கௌண்டன்ட், கிளரிக்கல் ஸ்டாஃப் இருக்கிறவங்க, ஐடி துறையில் வேலை பார்க்குறவங்க, சிஸ்டர் ரிலேட்டடாக இருக்கிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். அதுபோல் அரசு துறையில் தகவல் தொழில்நுட்பத்தில் இருக்கிறவங்களும் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. இதெல்லாம் வந்து சூரியனும் புதனும் சேர்ந்து செய்கிற காரியங்கள். சனி பகவான் அதுக்கு தூண்டில் போடுறாரு, அதுக்கு வந்து உதவுறாரு. சரியா? அதெல்லாம் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. இவ்வளோ நாளாக தாப்பன் மானுக்குள்ள இருந்த சண்டை பிரச்சனைகள்லாம் சரியாக போயிடும். ஏன்னா சனி செவ்வாய் சனி சூரியன் சம்பந்தம் வந்து குடும்பத்தில் தாப்பனுக்கு மானுக்கு ஆகமாக இருந்திருக்கும். இப்போ சூரியன் ஒரு சுபத்துவம் ஆயிட்டார். புதன் வந்து வக்கரகதியிலேருந்து வெளியே வந்து அவர் பரிபூர்ணமாக சுபத்துவப்படுத்துறதுனால சூரியன் நல்ல நிலைமையில இருக்கனால மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. வீட்டில் உங்களுக்கும் உங்கள் அப்பாவுக்கும் இல்லைன்னா உங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் உள்ள அந்த உடன்பாடு, பேச்சுவார்த்தை நல்லாயிருக்கும். ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிதல் நல்லாயிருக்கும். அண்டர்ஸ்டாண்டிங்காக இருப்பீங்க, ஆசாபாசமாக இருப்பீங்க. இதெல்லாம் வந்து அந்த கிரகங்கள் வந்து உங்களுக்கு இப்போதைக்கு வந்து கொடுக்குது நேயர்களே. மிதுன ராசிக்கு வந்து நல்லா தான் இருக்குது. சில குறைபாடுகள் இருக்குது, இல்லைன்னு சொல்ல மாட்டேன். செவ்வாய் நிலைப்பாடு சரியில்லை, இருந்தாலும் மற்ற கிரகங்கள் நல்ல நிலைமையில இருக்குது. முருகப்பெருமானை கும்பிடுங்க. சரியா? முருகப்பெருமானை கும்பிட்டீங்கன்னா உங்களுக்கு சிறப்பாக பார்க்கப்படுகிறது. செவ்வாய்க்கிழமை தோறும் இரவு எட்டு டு ஒம்பது முருகப்பெருமானை கும்பிடுங்க. கந்தேசுக்கு வசம் படிங்க. இல்லைன்னா முருகப்பெருமான் கோயிலுக்கு போங்க. செவ்வாய்க்கிழமை போங்க. இரவு எட்டு டு ஒம்பது தான் போகணும் கிடையாது, எந்நேரம் போகலாம். ஆலயம் எப்போல்லாம் திறந்திருக்கோ அப்போ போங்க. போக முடியாதவர்கள் இரவு எட்டு டு ஒம்பது வீட்டிலேயே பூஜை அறையில் முருகப்பெருமானை கும்பிடுங்க. கந்தேச கவசம் படிங்க. படிக்க முடியாதவர்கள் யூடியூப்பில் கேளுங்க. யூடியூப்பில் கேளுங்க, இல்லை டிவியில் கேளுங்க. அந்த கந்தேச கவசத்தை கேட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். அக்டோபர் இருபதாம் தேதி வரைக்கும் ராசியில் தான் இருக்கிறார் செவ்வாய். செவ்வாய் வந்து மிதுனம் சம்மந்தப்படக்கூடாது. சரியா? ரொம்ப ஒரு தடங்கலான விஷயம், கவனமாக இருக்கணும். அதில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. சரியா? நன்றி நேயர்களே. அடுத்தடுத்து வீடியோ போடுறேன். ஜனன ஜாதகம் செக் பண்ணுறவங்க அணுகுங்க. ஒரு குறைந்த கட்டணம் தான் வாங்குகிறோம், நல்லபடியாக பார்த்து கொடுப்போம். உங்களுக்குள்ள பிரச்சனைகள் எல்லாத்தையுமே சொல்லலாம். இப்போதைக்கு மிதுன ராசியில் நிறைய ஜாதகம் வரதில்லை. வந்தது போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நிறைய வந்துச்சு. திருவாதிரை அந்த அஷ்டமச்சனி காலத்தில் நிறைய வந்தது எனக்கு. இப்போல்லாம் இல்லை. நானும் ஜாதகம் பார்த்துட்டு தான் இருக்கிறேன். ஒரு நாளைக்கு ஒரு மூ நாலு ஜாதகம் பார்க்குறேன். குறைஞ்சது மூணு நாலு ஜாதகம் பார்க்குறேன். நிறையா வருது அண்டை முன்னியத்தில். பட் வந்து மிரு மிதுன ராசியில் குறைஞ்சிருச்சு. மிதுன ராசியில் குறைஞ்சிருச்சு. புனர்பூசத்தில் தான் ஒன்று ரெண்டு வருது. திருவாதிரைலாம் இல்லை. திருவாதிரை மிருகசிரிசம்லாம் இல்லை. அவங்களாம் அந்த அஷ்டமச்சனி சா காலத்துலேருந்து வெளியே போயிட்டாங்க. சரியா? நல்ல நிலைமையில் இருக்கிறாங்க. நல்லா இருக்கட்டும், நல்லா இருக்கணும். சரியா? இறைவன் அருளால் நீங்கள் வந்து மிதுன ராசினியர்கள் அடுத்த வளங்களையும் நலங்களையும் பற்றி நல்ல நிலைமையில் இருக்கணும். ஏன்னா நான் கண்டுபிடிச்சிருவேன் எந்த ராசியில் வந்து இப்போதைக்கு இம்பேக்ட் இருக்குது, எந்த ராசிக்கு கெடுபலன் அதிகமாக இருக்கோ அந்த ராசியில் இருந்தால் நிறைய நேரில் வருவாங்க, ஜாதகம் பார்க்க வருவாங்க, பிரச்சனை இருக்கும். அதுபோக நிறைய பேர் வந்து இப்போ ஆவணி மாதமாக இருக்கனால திருமண அலையன்ஸுக்கு வராங்க. அது பொதுவானது, எல்லாத்துக்கும் உள்ளது தான். சுபகாரிய நிகழ்ச்சிக்கு வருவாங்க, அது வந்து பொதுவாக பார்க்கப்படுகிறது. பிரச்சனைன்னு சொல்லிட்டு வர்ற அமைப்பு மிதுன ராசியில் குறைஞ்சிருச்சு. சரியா? அந்த விஷயத்துக்கு அந்த லெவலில் அதை பாராட்ட வேண்டியதுதான் என்னோட அப்சர்வேஷன். அதுக்காக வந்து எல்லோரும் நல்ல எல்லாம் கஷ்டப்படாதவங்க யாருமே இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். உடனே கமெண்ட்ஸ் போட்டுறாதீங்க, நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்ருக்கேன், என் நிலமை எனக்கு தான் தெரியும் அப்படின்னு சொல்லாதீங்க. கஷ்டப்படாதவங்க யாருமே கிடையாது, எல்லாத்துக்கும் கஷ்டம் இருக்குது. இந்திய நாட்டின் பிரதமருக்கும் கஷ்டம் இருக்குது, முதலமைச்சருக்கும் கஷ்டம் இருக்குது, தமிழ்நாட்டு முதலமைச்சருக்கும் கஷ்டம் இருக்குது. எல்லாத்துக்குமே அவங்க லெவலில் ஒரு பிரச்சனை இருக்குது. பணம் தான் பெரிய பிரச்சனை கிடையாது. மன பிரச்சனை, உடல் பிரச்சனை, மற்ற பிரச்சனை, சொந்த பந்த பிரச்சனை, பிள்ளைகளாலே பிரச்சனை, பிள்ளைக்கு பிரச்சனை, இப்படி எத்தனையோ பிரச்சனை வந்து ஒரு மனுஷனுக்கு இருக்குது. பிரச்சனை இல்லாத மனுஷன் யாருமே கிடையாது. அதனால் என்னோடய சர்வே படி மிதுன ராசிக்கு வந்து இப்போதைக்கு நல்லா தான் இருக்குது. ஏன்னா ஜாதக வரத்து குறைஞ்சி போச்சு. தனிப்பட்ட மனிதனை தனிப்பட்ட மனிதனுக்கு உள்ள பிரச்சனைகள் கொஞ்சம் சார்ட் அவுட் ஆகிருக்கு. நல்லது தான், நல்லதே நடக்கட்டும். ஓகே நேர்களே, அடுத்த வீடியோ போடுறேன் நான். அடுத்து உங்கள் ராசிக்கு ராஜயோக நாட்களும் போடுவேன். மூணு நட்சத்திரத்துக்குமே மிருகசீரிசம், திருவாதிரை, புனர்பூசத்துக்கு செப்டம்பர் மாதம் எந்தெந்த நாட்கள் நல்ல நாட்கள்னு. இன்றைக்கி அந்த குருபலம் உள்ள நாட்கள் நல்ல நாட்கள்னு போடுவேன். மற்ற நாட்களுக்கு வழிபாடு சொல்லுவேன். அந்த நல்லா இருக்கிற நாள் அன்றைக்கி நீங்கள் சில காரியங்கள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சாதகமாக இருக்கும். உடனே நிறைய பேர் கட்டுவாங்க, அன்றைக்கி நான் லாட்டரி சீட்டு வாங்கலாமா, அதுக்கு நம்பர் கொடு அப்படின்னு போட்டுருந்தாங்க. கமெண்ட்ஸ்லேயே கேட்குறாங்க. சில பேர் வந்து வாட்ஸ்அப்பில் கேட்குறாங்க, எனக்கு ஒரு லக்கி நம்பர் கொடு சார், நான் வந்து இப்போ வந்து திருவாதிரை மிதுன ராசி லக்கி நம்பர் சொல்லு அப்படிங்கிறாங்க. அப்படிலாம் சொல்ல முடியாது. லக்கி நம்பர்லாம் லக்கி நம்பருங்கிறது வந்து நியூமராலஜி. நம்ம ஜனன ஜாதகத்தை பார்த்து அட் ப்ரெசென்ட் எப்படி இருக்குன்னு வேணால் சொல்லி சில நம்பரில் சொல்லலாம். வழிய கோச்சாரத்தை வச்சுலாம் லக்கி நம்பர் சொல்ல முடியாது. ஆனால் கோச்சாரத்தை வச்சு நட்சத்திரத்துக்கு வந்து நல்ல நாள் சொல்லலாம். நல்ல நாள் சொல்கிறது வேறு, லக்கி நம்பர் சொல்கிறது வேறு, அதிர்ஷ்ட எண் சொல்கிறது வேறு. ஸோ எல்லாத்தையும் எல்லாராலும் சொல்ல முடியாது. அதிர்ஷ்ட எண் சொல்கிறதெல்லாம் சும்மா ஒரு வாய்ப்பாடில் சொல்கிறது தான். ஆனால் நல்ல நாள் சொல்கிறத வந்து நம்ம கால்குலேஷன் பண்ணி சொல்லலாம். சந்திரன் நிலைப்பாடு, உங்கள் நட்சத்திரத்துக்குள்ள அமைப்பு, இதை வச்சு மூணு நட்சத்திரத்துக்குமே வந்து இந்த நாள் நல்ல நாளாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அந்த நல்ல நாள் ஒரு திருநாளாக இருக்கும், ஒரு சந்தோஷமான நாளாக இருக்கும். அந்த நாள் அன்றைக்கி உங்களுக்கு கோடிக்கணக்கில் பணம் கிடைக்குமான்னு சொல்ல முடியாது. அதுக்கு ஜனன ஜாதகம் ஒத்து போகணும். சரியா? எதுக்கு நான் வந்து இந்த தகவலை கொஞ்சம் நீட்டி முழங்குறேன்னா, நிறைய பேருக்கு அந்த ஆசை இருக்குது, நிறைய பேர் அதைத்தான் நினைக்கிறாங்க.
அப்படியே யூடியூப்பில் கேட்டோமா அப்படியே ஷார்ட்டாக பணம் சம்பாதிக்க என்ன வழி அப்படின்னு நிறைய பேருக்கு என்ன இருக்குது. அது இயல்பு தான், எல்லாத்துக்கும் ஆசை இருக்க தான் செய்யுது. சீக்கிரம் பணக்காரனாகணும், எல்லா வசதி வாய்ப்புகளும் வரணும்னு நினைக்கிறோம். எல்லாத்துக்கும் உள்ளதான். தனி மனிதனை பிறந்து விட்டால் ஆசை இல்லாத மனிதன் யாருமே இல்லை. ஓகே நேர்களே, அந்த ஆசைகள் அர்த்தமுள்ள ஆசைகளாக இருக்கட்டும், அளவோடு இருக்கட்டும். எல்லாம் வல்ல இறைவன் மிதுன ராசி நேயர்களுக்கு மிருகசீரிசம், திருவாதிரை, புனர்பூசம் மூணு பாதத்தில் பிறந்தவர்களுக்கு சில சௌபாகியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மைகளையும் கொடுப்பார். ராசியில் செவ்வாய் இருக்கிறது நல்லதில்லை. நாலாம் இடத்துல சுக்கிரன் கேது கூட இருக்கிறது நல்லதல்ல. இந்த நல்ல நல்லா நல்லா இல்லாத நிலைமையிலும் மூன்று கிரகங்கள் நல்ல நிலைமையில இருக்குது. குருவை சேர்த்து நாலு கிரகங்கள் நல்ல நிலைமையில இருக்குது. சூரியன், புதன், சனி, குரு நல்ல நிலைமையில இருக்கிறதுனால எபோ ஓரளவு ஆவரேஜாக இருப்பீங்க. சரியா? எபோ ஆவரேஜ்னு சொல்ல மாட்டேன். இந்த ராசியில் செவ்வாய் இருக்கிறாரு, ஆவரேஜாக இருப்பீங்க, ஒரு திட்டமாக இருப்பீங்க. திட்டமாக இருந்து நல்லபடியாக இருங்க. வாழ்த்துக்கள். அனைத்து வளங்களையும் நலங்களை பெற்று தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடுகூடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.